வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மூதேவி வந்து உட்காந்துருக்காங்க. அவருக்கு இடது பக்கத்தில் வந்து இவங்களுடைய மகன் மகள், அதாவது மாந்தன் மாந்தியினுடைய சிலைகள் வடிக்கப்பட்டிருக்கு. மேலே வந்து இவங்களுடைய இடது பக்கத்தில் வந்து மேலே வந்து ஒரு காகம் வந்து நின்றுருக்குங்க. இவ்வளோ அருமையாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். கீழே வந்து மூதேவியினுடைய வாகனமான கழுதை இருக்குங்கம்மா கீழே. இது வந்து ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்லுங்க. இதில் வந்து நம்ம ஏற்கனவே சிவலப்பேரியில் இன்னொரு காணொலி எடுத்திருப்போம். போய் பார்க்காதவங்க உடனே போய் பாருங்கள். இந்த சிலை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சதுப்பேரியிலேருந்து எடுத்திருக்காங்க. வேலூர் மாவட்டத்தில் இருக்க சதுப்பேரியிலேருந்து எடுத்திருக்காங்க. அருங்காட்சியகத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே இடதுபுறமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய தீர்த்தங்கரர்களுடைய சிலையை வந்து இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதாவது பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த சிலைகளை வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இங்கே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்த வச்ச வந்து ஒரு சிற்பம்னா இதுதாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு மூதேவியினுடைய சிற்பம். இங்கே உட்கார்ந்த நிலையில் இருக்காங்க. இது பத்தாம் நூற்றாண்டு, ஒன்பதாம் நூற்றாண்டு இல்லாட்டி பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சிற்பமாக இருக்கலாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பிரம்மாண்டமான காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ரோஹித்குமார். நன்றி, வணக்கம்.